بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقلنا يا آدم اسكن أنت وزوجك الجنة وكلا منها رغدا حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين. صدق الله العلي العظيم. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, பெரியவர்களே, நாங்கள் சென்ற வார வகுப்பினூடாக ஒரு மிக முக்கியமான அல்லாஹுடைய அத்தாட்சிகள் இருந்தும் ஒரு அத்தாட்சியை பற்றி படித்தோம். அதுதான் குடும்ப வாழ்க்கை. கணவன் மனைவியாக வாழுவது என்பது அல்லாஹுடைய அத்தாட்சிகளில் இருந்தும் ஒரு அத்தாட்சி என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனில் மிக தெளிவாக சொல்லிவிட்டான். நாங்கள் ஒருவர் ஒருவருடன் இணைந்து வாழுவது லிதஐஷு மஅஹா, அவளுடன் வாழுவதற்காக வேண்டி அல்ல, லிதஸ்குனு இலைஹா, மனநிறைவு, மன அமைதி, உளவியல் ரீதியான ஒரு பாதுகாப்பு, சைக்காலஜிக்கல் ரீதியான ஒரு பாதுகாப்பு, சுப்ஹானல்லாஹ், எமோஷனலுக்கு ஒரு பாதுகாப்பு. மனிதனுக்கு தேவைகள் இருக்கிறது, பசி இருப்பது போல, தாகம் வருவது போல, நோய் வருவது போல மனிதனுக்கு இருக்கக்கூடிய இன்னும் ஒரு தேவை இருக்கிறது. அதுதான் மனிதனுடைய காம உணர்வுகள். இவைகளுக்கு பரிகாரமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கணவனுக்கு மனைவி, மணவன் மனைவிக்கு கணவன். குர்ஆன் இப்படி சொல்லுகிறது, ஹுன்ன லிபாசுல்லக்கும் வ அன்தும் லிபாசுல்லஹுன்ன. எப்படி ஒரு மனிதனுக்கு ஆடை என்பது எத்துணை வேலைகளை எல்லாம் ஒரு ஆடை செய்கிறதோ, அதே போலத்தான் கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் என்று சொல்லி ஒரு ஆடையை பொறுத்தவரையில் உடம்புக்கு மிகவும் அழகை தரக்கூடியது. நிர்வாணமாக இருப்பது என்பது அலங்கோலம். ஆடை என்பது ஒரு மனிதனுக்கு அழகானது, மனிதனை பாதுகாக்கிறது. சூடு, குளிர், எதிர் வெளியிலிருந்து இருக்கக்கூடிய சூழலிருந்து வரக்கூடிய இவைகளிலிருந்து மனிதனுடைய உடம்பை மனிதன் உடை ஆடைகள் பாதுகாக்கிறது. இப்படியாக சொல்லிக்கொண்டே போக முடியும். அது தனியே பேசப்பட வேண்டிய ஒன்று. ஹுன்ன லிபாசுன் லக்கும் வ அன்தும் லிபாசுன் லஹுன்ன. ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கணவனையும் மனைவியையும் குடும்ப வாழ்க்கையில் ஒருவரை ஒருவருக்கு ஆடை என்று சொல்லி ஒப்பிட்டான் என்று சொல்லி அதை பற்றி தஃசீர்கள் தனி எழுதப்பட்டிருக்கிறது. பல வகையான தஃசீர்கள், சுப்ஹானல்லாஹ், பல வகையான கருத்துக்கள் சொல்லிக்கொண்டே போக முடியும்.
அதற்குரிய நேரம் அல்ல இது, அந்த வகுப்பல்ல இது. அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, கணவன் மனைவியாக வாழும் பொழுது ரெண்டு பேரும் எப்படி வாழ வேண்டும்? கணவனுடைய நிர்வாகத்தின் கீழ் மனைவி வாழுவாள், அடிமையாக அல்ல, அடிமையாக அல்ல. நிர்வாகத்தின் கீழ் ஒரு கட்டு கட்டுக்கோப்புக்காக வேண்டி, கட்டுப்பாட்டுக்காக வேண்டி நிர்வாகத்தினுடைய தலைவராக ஒரு ஆண் இருந்தால், ذَلِكَ فَضْلُ اللَّهِ يُؤْتِيهِ مَن يَشَاءُ, அது அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட ஒரு பாக்கியம், ஒரு தலைமைத்துவம், ஒரு பொறுப்பு, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. அதை அவர் செய்வார். அவருக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் அதை அதற்கு கட்டுப்படுவார்கள், வழிபடுவார்கள். அப்படித்தான் உலக நிர்வாகம் இருந்து கொண்டிருக்கிறார். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, நான் சென்ற வாரம் சொன்னேன், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொன்னான், நீங்களும் உங்களுடைய மனைவியுமாக சுவர்க்கத்துக்குள்ள போங்கோ என்று சொல்லி, கணவனையும் மனைவியும் ஒன்றாக போங்கோ, உஸ்குனா என்று சொல்லாமல் ஸ்குன், நீங்களும் உங்களுடைய மனைவியும் சேர்ந்து போங்கோ, அங்கே போய் நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுங்கோ, ரெண்டு பேரும் இதன் பக்கமாக நெருங்க வேண்டாம், அப்படி நெருங்கினால் ரெண்டு பேரும் வாலிமீன், அநியாயக்காரர்களாக மாறிவிடுவீர்கள் என்ற விடயத்தை நான் ஓரளவு தெளிவுபடுத்தினேன். முஃபஸ்ஸரீன்கள், உலமாக்கள் இதை பற்றி இன்னமும் படிக்கலாம், இன்னமும் விளங்கப்படுத்தலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏன் இதனை பிரித்து சொன்னான், அதில் இருக்கக்கூடிய தத்துவங்கள் என்ன என்பதை ஓரளவு சென்ற வாரம் நான் கதைத்திருக்கின்றேன். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, அதுக்கு பிறகு அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபகுலா, நீங்க ரெண்டு பேரும் நல்லா சாப்பிடுங்க. உலகத்தில் இந்த உலகம் தரப்பட்டது, சுவர்க்கம் எங்களுக்கு தரப்பட்டது, நாங்கள் வாழுவது அல்லாஹ் எங்களுக்கு எம்மாத்திரமோ நிஅமத்துகளை தந்திருக்கின்றான், அருட்கொடைகளை தந்திருக்கின்றான். இது வெறுமனே சாப்பாட்டுக்கு மட்டும் சொல்லப்பட்டதல்ல. எவைகள்லாம் நிஅமத்துகளாக இருக்கிறதோ, அருட்கொடைகளாக இருக்கிறதோ அவைகளை பாவியுங்கள், அனுபவியுங்கள். வலா தன்ச நசீபக்க மின துன்யா. பாவிப்பது அனுபவிப்பது எந்த தடையும் செய்யப்பட்டதல்ல, அது உங்களுக்காக வேண்டி தரப்பட்டது. குல்மன் ஹர்ரம ஜீனத்தல்லாஹ், யாரப்ப ஹராமாக்கினது? அல்லாஹ் உங்களுக்கு அழகாக்கியவைகளை எல்லாம் அல்லாஹ் ஹலால், இது ஹலால், இது அழகு, இது நல்லம் என்று சொன்னதை இல்லை வானம் என்று சொல்லி ஹராமாக்கினது யார் உங்களுக்கு? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படி கேள்வியும் கேட்டிருக்கின்றான். எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, வாழ்க்கையில கணவன் மனைவியாக, குடும்பமாக, பிள்ளைகளாக வாழும் பொழுது அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் ரெண்டு பேரும் அழகாக, சந்தோஷமாக, சுவீச்சமாக நீங்கள் வாழ்ந்துக்கோங்க, இவைகள் எல்லாம் உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டவைகள். சொல்லிவிட்டு சொல்லுகிறான், எந்த ஒரு ஹலாலை எடுத்துக்கொண்டாலும், எந்த ஒரு வாழ்க்கை எடுத்துக்கொண்டாலும் அந்த வாழ்க்கைக்கு கட்டுப்பாடுகள் நிச்சயமாக இருக்கும். புரிந்து கொள்ள வேண்டும். கட்டுப்பாடு இல்லாத பாடசாலைகளும், கட்டுப்பாடு இல்லாத தொழில் நிறுவனங்கள், கட்டுப்பாடு இல்லாத ஒரு நாடு, கட்டுப்பாடு இல்லாத ஒரு தேசம், கட்டுப்பாடு இல்லாத ஒரு வீடு சாத்தியப்படுமா?
சாத்தியப்பட மாட்டாது. எந்த கட்டுப்பாடும் இல்லாத ஒரு பாடசாலைக்கு உங்களுடைய குழந்தைகள் அனுப்புவீர்களா? நீங்க சொல்றீங்க இந்த பாடசாலையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல விடயம் கட்டுப்பாடான பாடசாலை, இங்க லோ வெரி ஸ்ட்ரிக்ட். சுப்ஹானல்லாஹ், கட்டுப்பாடு என்பது மனிதனால் வரவேற்கப்படக்கூடிய ஒன்று. ஆனால் எங்களுக்கு சித்தரிக்கப்பட்டிருக்கிறது உலகத்தில் போடுற கட்டுப்பாடுகள் எல்லாம், மனிதனால் போடப்பட்ட கட்டுப்பாடுகள் எல்லாம் மிச்ச நல்ல கட்டுப்பாடுகள் என்றால் அவன் படித்தவன், அறிவாளி என்று நினைத்து நாங்கள் சொல்லுகிறோம். அல்லாஹுடைய கட்டுப்பாடுகள், அல்லாஹ் போட்ட விதிமுறைகள், அல்லாஹ் போட்ட எல்லைகள், சுப்ஹானல்லாஹ், அல்லாமுல் குயூப், ரகசியங்கள் தெரிந்தவன், மறைமுகமானவைகள் தெரிந்தவன், ஹக்கீம் நுண்ணறிவுடையவன், அலீம் அனைத்தையும் தெரிந்தவன், என்ன நடக்கும், என்ன நடந்து கொண்டிருக்கிறது, என்ன நடக்கப் போகிறது என்பதும் தெரியும். அப்படிப்பட்ட ஒருவனால் வடிவமைத்து வடிவமைத்து தரப்பட்ட அல்லாஹுடைய கட்டளைகள் அது எவ்வளவு நல்லதாக இருக்கும், எவ்வளவு அழகானதாக இருக்கும். அதுக்கு பின்னால் இருக்கிற விஸ்டம், அதுக்கு பின்னுக்கு இருக்கிற தூர நோக்கு எப்படி இருக்கும், அவைகளை புரிந்து கொள்ள முடியாத மனிதன் சுப்ஹானல்லாஹ் எதை எதையோ கதைக்கின்றான். கட்டுப்பாடு என்பது தேவை என்பதை உணர்த்துவதற்குத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லுகிறான், நீங்கள் விரும்பின பிரகாரம், நீங்கள் விரும்பினவாறு ஃபகுலா மின்ஹா ஹைசு ஷிஅ்துமா, நீங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, ரகுதன், அதாவது நீங்கள் தாராளமாக சாப்பிட முடியும், எந்த வரையறையும் உங்களுக்கு, எந்த விதிமுறைகளும் உங்களுக்கு விதிக்கப்படவில்லை. ஆனால் வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, இந்த மரத்தின் பக்கமாக மட்டும் நீங்கள் நெருங்க வேண்டாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நெருங்க வேண்டாம் என்றால் நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட வேண்டாம் என்று தான் அல்லாஹ் சொல்ல விரும்புகின்றான், அல்லாஹ் சொல்ல வருகின்றான். ஃபஅக்கலா மின்ஹான்னு தான் பின்னுக்கு வருகிறது. அந்த மரத்தில் அல்லாஹ் வானம் என்றதை போய் சாப்பிட்டு விட்டார்கள். அல்லாஹ் சாப்பிட்டு விட சாப்பிட வேண்டாம் என்று சொல்லாம வலா தக்ரபா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். எங்களுக்கு தெரியும், ஃபிக்ஹுடைய உசூலுல் ஃபிக்ஹில் வந்து நாங்கள் ஜராவுடைய பாடம் படித்திருப்போம். அதில் சத்தன் லி ஜரா என்று சொல்லி ஒரு சட்டம் இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது மாதிரியாக ஜினாவை பற்றி சொல்லும் பொழுதும் வலா தக்ரபு ஜினா, நீங்கள் ஜினாவின் பக்கமாக நெருங்கவும் வேண்டாம். ஜினா செய்வது என்பது கடைசி, ஜினாவின் பக்கமாக நெருங்குவது என்பது ஒரு சலாம் சொல்லுவது, ஒரு புன்னுகை புகுப்பது, சுகமாக இருக்கிறீங்களான்னு கேட்கிறது, நீங்கள் நல்லா இருக்கிறீங்க என்று சொல்கிறது, என்ன ஏதும் உதவி செய்யவான்னு கேட்கிறது, இவைகள் எல்லாம் அந்த ஜினாவின் பக்கமாகத்தான் எங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டால் இவைகளெல்லாம் ஹராமானது.
அல்லாஹ் அதே மாதிரி சொல்லுகிறான், வலா தக்ரபா ஹாதிஹி ஸஜரா, இந்த மரத்தின் பக்கமாக நீங்க ரெண்டு பேரும் நெருங்கவும் வேண்டாம், நெருங்கவும் வேண்டாம். எங்களோட வாழ்க்கையில எங்களுக்கு இந்த பாடம் மிக முக்கியமாக தேவை. சில பாவங்கள் இருக்கிறது பாவம் அல்ல, சில பாவங்கள் இருக்கிறது பாவம் அல்ல. ஆனா அதை செய்தால் அந்த பாவத்துக்கு நாங்கள் போய் சேர்ந்து விடுவோம். அந்த பாவத்துக்கு போய் சேர்ந்து விடுவது லேசாக மாறிவிடும். சில நன் சில நட்புகள், சில கூட்டாளிமாருடன் இருக்கக்கூடிய நட்பும் அப்படித்தான். இவருடன் நட்பு வைத்ததின் காரணமாக இந்த பாவத்துக்கு அடிமையாக நான் மாறிவிட்டேன். இந்த நட்பு எனக்கு கிடைக்காவிட்டால் இந்த பாவத்தை நான் செய்திருக்க மாட்டேன். இந்த இடத்துக்கு தொழிலுக்கு போனதினால தான் இந்த பாவத்துக்குரியவனாக நான் மாறிவிட்டேன். அந்த இடத்துக்கு நான் நெருங்காமல் இருந்தால் அந்த பாவத்துக்கு நான் அந்த பாவத்தில் நான் சிக்குண்டிருக்க மாட்டேன். சுப்ஹானல்லாஹ். இதே மாதிரி தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுக்கு சொல்லுகிறான், சுவர்க்கத்தில் அனைத்தும் ஹராம ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது. ஃபகுலா மின் ஃபக்தன் ஹைசு ஷிஅ்துமா, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கு இருக்கிற அனைத்தையும் அழகாக சாப்பிடுங்கள், சுவையுங்கள், பருகுங்கள், பிரச்சனை கிடையாது. வலா தக்ரபா ஹாதிஹி ஸஜரா, இந்த மரத்தின் பக்கம் ஒரு மரத்தை காட்டி எங்களோட வாழ்க்கையிலையும் எங்களோட சொந்த வாழ்க்கையிலையும் எம்மாத்திரமோ மரங்கள் எங்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இருக்கிறது. வட்டி என்ற மரத்தின் பக்கமாக நெருங்க வேண்டாம், ஜினாவென்ற மரத்தின் பக்கமாக நீங்கள் நெருங்க வேண்டாம், புறம் பேசுதல் என்ற மரத்தின் பக்கமாக நெருங்க வேண்டாம். ஏதாவது ஒரு குறை அல்லாஹ் எங்கள்கிட்ட வைத்திருப்பான். என்னிடத்தில் என்ன குறை இருக்கிறது என்பது எனக்குத்தான் தெரியும், உங்களிடத்தில் என்ன குறை இருக்கிறது என்பது உங்களுக்குத்தான் தெரியும். அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த பாவம், சுப்ஹானல்லாஹ், பாவத்தை வைத்து பாவத்தை ஹராமாக்கிவிட்டு அந்த பாவத்தின் மீது மோகத்தை வைத்தவன் அல்லாஹ், ஆசையை வைத்தவன் அல்லாஹ். ஆசையை வைத்துவிட்டு சொல்லுகிறான் நெருங்க வேண்டாம், ஆசையை வைத்துவிட்டு சொல்லுகிறான் கிட்ட போக வேண்டாம். இதுதானே சோதனை, இதுதானே சோதனை. அந்த மரத்தின் மீது வெறுப்பு அல்லாஹ் வைத்திருந்தால் யாரு போவாங்க கிட்ட? ஹராத்தை இனிமையாக ஆக்கி வைத்து விட்டு, ஹராம் என்பது இனிமை இல்லை, ஹராம் என்பது அதனுடைய முடிவு ரொம்ப கசப்பு, ரொம்ப பெரிய அலுப்பு, ரொம்ப பெரிய குற்ற உணர்வை ஏற்படுத்தும். ஏன் செய்து விட்டேன், ஏன் நடந்தது என்று சொல்லி வருத்தப்படுவோம். ஆனாலும் அதன் மீது கொண்ட மோகம், அல்லாஹ்வினால் ஏற்படுத்த வைக்கப்பட்ட மோகத்தின் காரணமாக அதை செய்கின்றோம். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், ஆசையை வைத்தவனும் நான் தான், அதை செய்ய வேண்டாம் என்று சொல்லுபவனும் நான் தான். உனக்கு எது முக்கியம் எது பெரிது என்பதை பார்ப்பதற்காக வேண்டி இந்த கட்டளையை பிறப்பிக்கின்றேன். வலா தக்ரபா ஹாதிஹி ஸஜரா, இந்த மரத்தின் பக்கமாக நீங்கள் ரெண்டு பேரும் நெருங்க வேண்டாம், கிட்ட போக வேண்டாம் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடுத்து விட்டுட்டு அல்லாஹ் அடுத்தது சொல்லுகிறான், பாவம் செய்தா என்ன நடக்கும்?
பாவத்தினுடைய விளைவுகள் என்ன? ஃபதகூனா மினல் ஸாலிமீன், நீங்க ரெண்டு பேரும் அநியாயக்காரர்களாக மாறிவிடுவீர்கள். நல்லா புரிந்து கொள்ளுங்க. சில மக்கள் சில குர்ஆனுடைய ஆயத்துக்களை படித்துவிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தவறு செய்யவில்லை, தவறின் பக்கமாக ஹதரத் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தான் தூண்டினார்கள், ஒரு பெண்ணினூடாகத்தான் ஆண் பாவம் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது என்று சொல்லியெல்லாம் குர்ஆனுடைய வேறு சில ஆயத்துக்களை காட்டி சொல்லுவார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரம்பத்திலேயே சொல்லிவிட்டான், அப்படி சொல்ல முடியாது, அப்படி சொல்ல முடியாது. இது ரெண்டு பேருமாக சேர்ந்து சாப்பிட வேண்டாம். ரெண்டு பேருமாக சாப்பிட்டா ரெண்டு பேருக்கு வரக்கூடிய முடிவுகள் இப்படித்தான் இருக்கும் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரண்டு பேரையும் ஒன்றாக பிணைத்து குடும்பம் கணவன் மனைவியாக வாழும் பொழுது இன்னமொத்தருக்கு யாருக்கும் போல் பாஸ் பண்ண இயலாது, இன்னமொத்தருக்கு யாருக்கும் போல் பாஸ் பண்ண இயலாது. இல்லை, ஏண்ட கணவனுடன் நான் வாழுவதின் காரணமாக அல்லாஹுடைய கட்டளைகள் புறக்கணிக்கப்படுகிறது, அல்லாஹுடைய கட்டளைகளை சரியாக நிறைவேற்றிக் கொள்வதற்கு தடையாக இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான நோக்கமாக இருக்கும் என்றால் விவாகரத்து பெற்று பிரிந்து கொள்ளுங்கள். எந்த இடத்தில், எந்த உறவில், எந்த சம்பந்தத்தில் அல்லாஹுடைய கட்டளைகள் பால்படுத்தப்படுகிறதோ அந்த சம்பந்தம், அந்த உறவு எங்களுக்கு தேவையில்லை. அதுதான் நோக்கமாக இருந்தால் மீண்டும் உறுதியாக மீண்டும் ஒரு முறை திருப்பிச் சொல்கிறேன், அதை நோக்கமாக நீங்கள் அதை ஒரு காரணமாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டாம். யதார்த்தத்தில் அதுதான் உணர்வு, அதுதான் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்பதாக இருந்தால் விவாகரத்து பெற்றுக் கொள்ளுங்கள். ஆனால் அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, புரிந்து கொள்ளுங்கள். வலா தக்ரபா ஹாதிஹி ஸஜரா, இந்த மரத்தின் பக்கமாக நீங்கள் ரெண்டு பேரும் நெருங்க வேண்டாம். இப்ப என்ன மரம் இது? என்ன மரம்? தயவு செஞ்சு சொல்லுகிறேன், அல்லாஹ் எந்த மரம் என்று எங்களுக்கு சொல்லவில்லையோ அந்த மரத்தை தேடி நாங்கள் போக வேண்டிய தேவையும் எங்களுக்கு இல்லை. அது என்ன மரம்? அது மூங்கில் மரமாக இருக்கட்டும், பாக்கு மரமாக இருக்கட்டும், தென்னை மரமாக இருக்கட்டும், அது எதுவாக இருக்கட்டும், அது பிரச்சனை கிடையாது. எங்களுக்கு அது எந்த மரம் என்று தெரிந்து கொள்வது தேவை என்று சொல்லி இறைவனுக்கு தெரி இறைவன் நாடி இருந்தால் அது எந்த மரம் என்றும் எங்களுக்கு சொல்லியிருப்பான். எனவே அப்படி சொல்லவில்லை. அதனால் அதில் போய் தலையை உடைத்து காலத்தை நேரத்தை வீணாக்க வேண்டிய தேவை எனக்கும் உங்களுக்கும் இல்லை என்பதை மிக கச்சிதமாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல், இந்த மரத்தில் ஏதோ ஒரு மரம், அது எந்த மரம் என்று சொல்லி எங்களுக்கு தெரியாது. அதுக்கு பிறகு சொல்லுகிறான், நீங்கள் ரெண்டு பேரும் ஃபதகூனா மினல் ஸாலிமீன், நீங்கள் நெருங்கி அதை சாப்பிட்டு விட்டால், அதை பருகிவிட்டால், அதன் பக்கமாக போய் அதை நீங்கள் சுவைத்து விட்டால், நீங்கள் ரெண்டு உங்கள் ரெண்டு பேருடைய முடிவும் அநியாயக்காரர்கள் என்ற பட்டியலில் நீங்கள் சேர்க்கப்பட்டு விடுவீர்கள். இது அவர்களுக்கு மட்டுமல்ல, அல்லாஹ் எங்களுக்கும் சொல்லுகிறான். வாழ்க்கையில் ஹராமாக்கப்பட்ட, வாழ்க்கையில் தடுக்கப்பட்ட, வாழ்க்கையில் ஹராம் என்று சொல்லப்பட்டவைகளை நாங்கள் நெருங்கினால், அனுபவித்தால், பாவித்தால், சுவைத்தால் நாங்களும் அநியாயக்காரர்களாக மாறிவிடுவோம் என்ற செய்தியை ஆரம்பத்திலேயே அல்லாஹ் சொல்லிவிட்டான். சொல்லிவிட்டு அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இப்பொழுது அடுத்த சாப்டரை பேசுகிறான். ஃபஅஸல்லஹும ஷைத்தான், அந்த ரெண்டு பேரையும் ஷைத்தான் வழி தவற செய்து விட்டான். ஷைத்தான் அவ்விருவரையும் அதை விட்டும் சறுக்க செய்து விட்டான். ரெண்டு பேரும் வழி தவறி விட்டார்கள், சருகி விட்டார்கள். அல்லாஹ் வானம் என்று சொன்னதை அந்த ரெண்டு பேரும் செய்து விட்டார்கள். ரெண்டு பேரும் செய்ய இல்லை. அல்லாஹ் சொல்கிறான், ஷைத்தானுடைய தூண்டுகோல், ஷைத்தானுடைய வழிகாட்டல், ஷைத்தானுடைய அதிகாரத்தினூடாக அந்த ரெண்டு பேரும் அதில் சருகி விட்டார்கள். அதனால் என்ன நடந்துச்சுது? ஃபஅஹ்ரஜஹுமா மிம்மா கானா ஃபீஹி, எந்த இன்ப சுவண்டிகளில், எந்த நிஅமத்துகளில், எந்த அருட்கொடைகளில் அந்த ரெண்டு பேரும் இருந்தார்களோ அதிலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த ரெண்டு பேரையுமே வெளியாக்கி விட்டான். வார்த்தையை புரிஞ்சு கொள்ளுங்கள். ஹரஜ இல்லை, அஹ்ரஜ. அல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும், தாயினுடைய வயிற்றிலிருந்து உங்களை அவன் வெளியாக்கினான். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லுகிறான், ஃபஅஹ்ரஜஹுமா மிம்மா கானா ஃபீஹி, அந்த ஷைத்தான் அந்த ரெண்டு பேரையும் அந்த இடத்திலிருந்து, சுவர்க்கத்திலிருந்து வெளியாக்கி விட்டான். அவனுக்கு இருந்த வைரியாக்கமும் அதுதான், ரெண்டு பேரையும் வெளியாக்கி விட்டான். ஃபஅஹ்ரஜஹுமா மிம்மா கானா ஃபீஹி. அந்த நேரத்தில் நாங்கள் சொன்னோம், யாருக்கு? ஹதரத் ஆதமுக்கு சொன்னோம், வகுல்னா இஹ்பிது பஅதுக்கும் லிபஅதின் அதுவ், நீங்கள் வெளியாகி போங்கோ, நீங்கள் பூமிக்கு போய்விடுங்கள், நீங்கள் போய் அவ்விருவரையும் வெளியாக்கி விட்டான் ஷாத்தான், வெளியாக்கி விட்டான். அதற்கு பிறகு சிலர் சிலருக்கு பகையாளர்களாக இருக்க நீங்கள் இங்கிருந்து இறங்கி விடுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சுவர்க்கலோகத்திலிருந்து இருவரையும் அல்லாஹ் இறக்கிவிட்டான், உலகத்துக்கு அனுப்பி வைத்து விட்டான்.
படிக்க வேண்டிய பாடம், அற்ப சொற்ப ஒரு சின்ன ஒரு பாவம் செய்ததின் காரணமாக, ஒரு தவறு செய்ததின் காரணமாக, ஒரு தவறு நிகழ்ந்ததின் காரணமாக நாங்கள் அருட்களில் இருந்து நிஅமத்துகளில் இருந்து ஒதுக்கப்பட்டு விடுவோம், தூரமாக்கப்பட்டு விடுவோம் என்பதை மறந்துவிடவே கூடாது. வானமென்றதை செய்தால் சோதனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி வரும், பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி வரும், கஷ்டங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டி வரும், கவலைகள் எங்களை ஆக்கிரமித்து விடும், மன உளைச்சலுக்குரியவர்களாக மாறிவிடுவோம், பல வகையான நோய்களுக்கு முகம் கொடுக்க வேண்டி வரும். இதெல்லாம் முதல் மனிதர் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களில் இருந்தே அல்லாஹ் எங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய புத்திமதி. வானமிண்ட எவ்வளவோ ஹலால் இருக்கிறது, எல்லாம் ஹலால், ஒரு மரம் மட்டும் ஹராம், இது வானம். ஃபஅஸல்லஹும ஷைத்தான், அந்த ரெண்டு பேரையும் ஷைத்தான் சறுக்க செய்து விட்டான், சறுக்க செய்து விட்டான். ரெண்டு பேரும் நெருங்கி விட்டார்கள், ரெண்டு பேரும் சாப்பிட்டு விட்டார்கள். அதனால் வந்த முடிவு ஃபதகூனா மினல் ஸாலிமீன், ரெண்டு பேரும் பாவிகளாக மாறிவிட்டார்கள், அநியாயக்காரர்களாக மாறிவிட்டார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லுகிறான், நான் அவர்களை ஷைத்தான் சுவர்க்கலோகத்திலிருந்து ரெண்டு பேரையும் வெளியாக்கி விட்டான். என்றால் பாவம் செய்தவர்கள் ஒருபோதும், தவறு செய்தவர்கள் ஒருபோதும் நிஅமத்துகளுடன் சேர்ந்து வாழ முடியாது, நிஅமத்துகளுடன் இருக்க முடியாது, அருளுடன் இருக்க முடியாது என்பதை அல்லாஹ் உணர்த்துகின்றான். ஃபஅஹ்ரஜஹுமா மிம்மா கானா ஃபீஹ், எந்த நிஅமத்துகளில் எந்த அருட்கொடைகளில் அந்த ரெண்டு பேரும் இருந்தார்களோ அதிலிருந்து ஷைத்தான் அந்த ரெண்டு பேரையும் வெளியாக்கி விட்டான். அதுக்கு பிறகு நாங்கள் சொன்னோம் ரெண்டு பேருக்கும், இஹ்பிது பஅதுக்கும் லிபஅதின் அதுவ், நீங்கள் சிலருக்கு சிலர் எப்பயுமே எதிரியாகத்தான் இருப்பீங்க, சிலருக்கு சிலர் நீங்கள் எதிரியாகத்தான் இருப்பீங்க, நீங்கள் போங்க உலகத்துக்கு. அல்லாஹு அக்பர். வலக்கும் ஃபில் அர்தி முஸ்தகர்ருன் வ மத்தாஉன் இலா ஹீன். கொஞ்ச நாளைக்கு நீங்கள் உங்களுடைய இருப்பிடமாக, இது சக்கன் அல்ல, இது முஸ்தகர், இது கொஞ்ச நாளைக்கு இங்கே தரிச்சிரீங்கோ, டெம்பரரியாக இருங்கோ. வ மத்தாஉன் இலா ஹீன், கொஞ்ச காலத்துக்கு நீங்கள் இங்கே தங்கி நிற்பீங்க, அது வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் போய் உலகத்துக்கு சேர்ந்து விடுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த ரெண்டு பேரையும் உலகத்துக்கு அனுப்பி வைத்து விட்டான் என்று எங்களுக்கு குர்ஆனின் ஊடாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தெளிவுபடுத்துகின்றான். இப்போ எங்கே வந்தார்கள் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் எங்கே வந்தார்கள், எங்கிருந்தார்கள், எப்படி சந்தித்தார்கள், எப்படி நடந்தது என்பதெல்லாம் வரலாறுகள். அதை உலமாக்களை அணுகி நம்பிக்கையான உலமாக்களை அணுகி நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள், அவர்கள் உங்களுக்கு சொல்லித் தருவார்கள். எப்படிப்பட்ட சந்திப்பு, எங்கே சந்தித்தார்கள், அரஃபா என்று சொல்லப்பட்டிருக்கிறது, ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் இலங்கையில் தான் வந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, இங்கிருந்து அறுபதுக்கு மேற்பட்ட ஹஜ்ஜுகளை செய்தார்கள் என்று வரலாற்று குறிப்புகள் இருக்கிறது. இவைகளெல்லாம் வரலாற்று குறிப்புகள். ஆனால் இது சம்பந்தமாக நேரடியாக ஹதீஸுகள்லையோ குர்ஆனிலேயோ எங்களுக்கு எதுவும் சொல்லப்பட இல்லை. ஆனால் ரெண்டு பேருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான், இஹ்பிது பஅலுக்கும் லிபஅதின் அதுவ், நீங்கள் உங்களில் சிலர் சிலருக்கு எப்பயுமே எதிரியாகத்தான் இருப்பீங்க, அந்த நிலையில் நீங்கள் பூமிக்கு போய்விடுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை பூமிக்கு இறக்கிவிட்டான். வலக்கும் ஃபில் அர்தி முஸ்தகர்ருன், பூமியில் உங்களுக்கு தங்குமிடமும் இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட காலம் மரணம் வரைக்கும் வரும் வரைக்கும் சுகம் அனுபவித்து கொண்டும் இருக்க முடியும் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்துக்கு எங்களை அனுப்பி வைத்து விட்டான். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் உலகத்துக்கு வந்தோம். உலகத்துக்கு வரும் பொழுது எப்படி இருக்கும்? ஒரு நிஅமத்துகளை எல்லாம் அனுபவித்து விட்டு சுவண்டிகளை எல்லாம் அனுபவித்து கொண்டிருந்த ஒரு குடும்பத்துக்கு இன்றைக்கு பிறகு இது ஒன்றும் உங்களுக்கு இல்லை, நீங்கள் போய் சேருங்கோ என்று சொல்லி எங்களை திருப்பி அனுப்பிவிட்டால் எப்படி இருக்கும்? எப்படிப்பட்ட குற்ற உணர்வு, எப்படிப்பட்ட மன அழுத்தங்கள். சுப்ஹானல்லாஹ். இது எங்களுக்கு அல்லாஹ் ஏன் தெரியுமா சொல்லித்தாரான் இந்த வரலாற்றை? பாவம் செய்தால், தவறு செய்தால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தவறு செய்ய இல்லை, அவர்கள் மஅசூம்கள். ஆனாலும் தவறுகளை அல்லாஹ் நடத்தாட்டினான், தவறுகளை அல்லாஹ்வுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தினான். எதற்காக வேண்டி என்றால் எங்களுடைய பாடத்துக்காக வேண்டி. தவறு யாரு செய்தாலும் தண்டிக்கப்படுவீர்கள், தவறு யாரு செய்தாலும் அனுபவிக்க வேண்டியிருக்கும், தவறு யாரு செய்தாலும் சுப்ஹானல்லாஹ் அதனுடைய விளைவுகள் கஷ்டமாகத்தான் இருக்கும் என்று சொல்லக்கூடிய பாடத்தை அல்லாஹ் எங்களுக்கு சொல்லித் தருகின்றான். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, அந்த அடிப்படையில் தான் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் உலகுக்கு வந்தார்கள். மீண்டும் ஒரு முறை சொல்லுகின்றேன், அல்லாஹ் எங்களுக்கு தந்த நிஅமத்துகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றிருந்தால் பாவங்களை விட்டும் நாங்கள் வெளிவர வேண்டும். எந்த சமூகத்தில், எந்த தனி மனிதனுடைய வாழ்க்கையில், எந்த குடும்ப வாழ்க்கையில் பாவங்கள் மிகைத்து விடுமோ, பாவங்கள் மிகைத்து விடுமோ அந்த குடும்பம் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அருட்கொடைகளில் இருந்து, நிஅமத்துகளில் இருந்து தற்காலிகமாக அவர்கள் ஒதுக்கப்பட்டது போன்று, உலகுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது போன்று அல்லாஹ் எங்களையும் சோதிக்காமல் விடமாட்டான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் இந்த பாவங்களின் மீது வெறுப்பை ஏற்படுத்தி தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்குரிய சந்தர்ப்பத்தை, சூழலை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அமைத்து தர வேண்டும். இப்பொழுது நாங்கள் படிக்க வேண்டிய இன்னும் ஒரு பாடம் இருக்கிறது. ஏன் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் ஊடாக இந்த தவறை அல்லாஹ் நடத்தாட்டினான்? அதற்கும் தத்துவங்கள் இருக்கிறது. உலமாக்கள் அதை பற்றியும் எழுதியிருக்கிறார்கள். ஹதீஸுல் குதுசிகள் அதை பற்றியும் பேசியிருக்கிறது. ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஏன் அவர்களினூடாக இந்த தவறை அல்லாஹ் ஏன் நடத்தாட்டினான்? முதல் மனிதர் அல்லாஹ் கண்ணியமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வலக்கது கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய மக்களையே அல்லாஹ் கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். ஆ மலக்குமார்களுக்கு முன்னால் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை உயர்த்தினான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா, உயர்த்தி பேசினான். இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்தி ஹலீஃபா, பூமிக்கு மேலே படைக்கப்பட்ட ஹலீஃபாக்கள், பிரதிநிதிகள் என்று ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் வர்ணிக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு ஆதமுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இப்படிப்பட்ட ஒரு தவறை நடத்தாட்டினான். எதன் காரணமாக எதன் காரணமாக இந்த தவறு நடந்தது? பூமிக்கு மேலே அல்லாஹுடைய அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட அந்த சந்தர்ப்பத்தில் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை படைத்த சந்தர்ப்பத்தில் இபிலீஸும் தவறு செய்தான். இபிலீஸ் ஒரு தவறு செய்தான். அல்லாஹ் செய்ய சொன்னதை அவர்கள் அவன் செய்யவில்லை. ஆதம் அலைஹி ஸலாத்துக்கு அல்லாஹ் செய்ய வேண்டாம் என்று சொன்னதை சொன்னதை அவர்கள் செய்து விட்டார்கள். ஆனால் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவர்களுடைய தௌபாவினூடாக இருந்ததை விடவும் அல்லாஹ்வுடன் நெருக்கமாகிவிட்டார்கள். அல்லாஹ்விடம் நெருக்கமாகிவிட்டார்கள். இப்லீஸ் அந்த பாவத்தினூடாக அல்லாஹுக்கு நெருக்கமாக இருந்தவன் அல்லாஹை விட்டும் தூரமாகிவிட்டான். பாவம் செய்த பாவிகள் அல்லாஹை விட்டும் தூரமாகிவிட்டார்கள் என்று சொல்லி யாரும் நினைக்க வேண்டாம். அவர்களுக்கு அவகாசம் இருக்கிறது. இருந்ததை விடவும் உறவுகளை புதுப்பித்துக் கொண்டு உறவுகளை புதுப்பித்துக் கொண்ட நிலையில் அல்லாஹ்விடம் நெருங்குவதற்கு அது ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய பாடத்தில் படிக்கப்பட வேண்டிய ஒரு மிக முக்கியமான பாடம். எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சுவர்க்கத்திலிருந்து பூமிக்கு வரும் பொழுது எப்படி வந்தார்கள்? அல்லாஹ் அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் அதை சொல்லுகின்றான். வரும் பொழுது எதை எடுத்துக்கொண்டு வந்தார்கள், எப்படிப்பட்ட நிலையில வந்தார்கள்? அப்ப வானலோகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை படைத்த சந்தர்ப்பத்தில் படைத்து சுவர்க்கத்துக்குள்ளே போய் வெளியே வருவதற்கு இடையில ரெண்டு முக்கியமான தவறுகளை பற்றி, ஒன்று இபிலீசுடைய தவறு, ஒன்று ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவருடைய மனைவி இரண்டு பேர் மூலமாக அல்லாஹ் வேண்டாம் என்று சொன்ன அந்த மரத்தின் பக்கமாக போய் அந்த மரத்தில் உள்ள கனிகளை சாப்பிட்டதினூடாக ஏற்பட்ட ஒரு விளைவு. இந்த ரெண்டை பற்றியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் மிக அழகாக சொல்லி சொல்லி சொல்லியிருக்கின்றான். அதில் எங்களுக்கு பல பாடங்களையும் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். ஒரு மிக முக்கியமான பாடம் என்னவென்று சொன்னால், தவறு செய்துவிட்டும் தவறை உணர்ந்து கொள்ளாதவர்கள் அல்லாஹுடைய அருளை விட்டும் எடுத்தெறியப்பட்டவர்களாக மாறிவிடுவார்கள்.
தவறு செய்துவிட்டு தவறை உணர்ந்து கண்ணால் கண்ணீர் கொட்டி அல்லாஹ்வுக்கு முன்னால் அழுது புலம்பி, யா அல்லாஹ் என்னை மன்னித்துக் கொள்வாயாக, தெரியாமல் செய்து விட்டேன், உன்னுடைய அருள் என்னுடைய பாவத்தை விடவும் விசாலமானது யா அல்லாஹ், எனக்கு அருள் செய்வாயாக என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் மன்றாடியவர்கள் இருந்ததை விடவும் நெருக்கத்தை சம்பாதித்துக் கொள்வார்கள், இருந்த நிலையை விடவும் நெருக்கமான நிலைக்கு அவர்கள் நெருங்கி விடுவார்கள் என்பதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த ஆயத்துக்களினூடாக எங்களுக்கு சொல்லித் தருகின்றான். வரக்கூடிய வகுப்புகளில் இன்ஷா அல்லாஹ் அது சம்பந்தமாக கதைப்போம், பேசுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் அமலுக்கு தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.